ரெண்டாயிரம் வருஷம் ஒரு பழமையான ஒரு நகரம் இருந்திருக்கு. இந்த துறைமுகத்தில் இருந்துட்டு பெரிய பெரிய ரோம பேரரசு, சீனா அவர்களுடைய எல்லாம் வணிகத்துல தொடர்புல இருந்திருக்கணும். பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரோம பேரரசினுடைய அந்த அகஸ்திய சீசரண்ட அந்த முகம் பொறிக்கப்பட்ட அந்த நாணயம் இங்கே கிடைச்சிருக்கு.
வச்சு அந்த வெட்டுறதுக்காக மஞ்சள் தண்ணி இது பண்ணி.
மஞ்சள் த மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி அவரை வெட்டுறதுக்காக வச்சிருப்பினர். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ Tamil Nadu டில் புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரியில் நிற்கிறோம். பாண்டிச்சேரியில் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஒரு பழமையான ஒரு நகரம் இருந்திருக்கு. அந்த நகரத்தை தான் நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறோம். ஸோ பக்கத்தில் எங்களோட நண்பர் தேவ் இருக்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாங்கள் இன்றைக்கு போயிட்டு அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே நீங்கள் போயிருக்கிறீங்களா அந்த இடத்துக்கு?
ஆமாம், இதுக்கு முன்னாடியும் நான் போயிருக்கேன்.
ம்
போயிட்டு வீடியோஸ் இங்கே மேக் பண்ணியிருக்கேன். பட் என்னென்னா, இது இந்த ஏரியா வந்து பாண்டிச்சேரியில் இருக்க மக்கள் இதில் இருக்க பாதி பேருக்கு தெரியாது இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது.
ம்
இதோட ஹிஸ்ட்ரி வந்து என்ன சொல்லுவாங்க, பக்கத்தில் தானே இருக்குது, இதை பற்றி நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து போக போக பார்ப்பீங்க. அந்த இடத்துக்கு நம்ம கிட்ட வந்துட்டோம். மீதி எல்லாத்தையும் Kajan உங்களுக்கு சொல்லுவார்.
ம் அதோட வந்துட்டு எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் லைஃப் ஆஃப் தேவா இதில் சேனல் நேம் போடுறேன், அவருக்குமே போயிட்டு அவர்கிட்ட வீடியோஸ் எல்லாம் ட்ராவல் வீடியோஸ் தான், பிடிச்சிருந்தா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு தொடக்கம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கொஞ்சம் ஒது ஒதுக்குப்புறமான இடத்துல தான் இருக்குது. அதிகளவான ஆட்கள் வந்துட்டு இதை தெரியாததால விரும்பி வர்றது இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹொப்பின் ஹொப் ஆஃப்னு சொல்லி ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளுக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாத்துக்குமே அந்த பஸ் போய்க்கொள்ளும். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த ஒரு டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் இடம் சுற்றி பார்த்துட்டு இருக்கே திருப்ப பஸ் வந்துட்டு உங்களை எடுத்துக்கொண்டு போயிட்டு அடுத்த டூரிஸ்ட் பிளேஸில் விடும். ஸோ இது வந்து மற்ற மற்ற நாடுகள்லையுமே வந்துட்டு வழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம். ஓகே, இப்போ இதில் வரைக்கில் பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கிங்குக்கு வந்துட்டு டிக்கெட் தரணும். இதில் உள்ள வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டிக்கெட் வாங்கியிருக்கணும். பத்து ரூபா டூ வீலருக்குன்னு போட்டிருக்கு, அதாவது இந்த இருசக்கர வாகனங்களுக்கு. இதுக்கு முன்னே இப்படி இருந்ததில்லை, இப்போ அண்மை காலமாக தான் இப்படி டிக்கெட் வந்து எடுக்கணும்.
இல்லை இப்படி இல்லை.
போகிற வழி எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இருக்கு பாருங்க, ஹொப் ஆன் ஹொப் ஆஃப் பஸ்ன்னு சொல்லி இந்த பஸ்ஸை தான் நான் சொன்னேன். இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாத்துக்குமே ஆட்களை கொண்டு போகும். ஸோ இந்த பஸ்ஸில் நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கன்னா இதுலேயே படங்கள் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க.
ஸோ இந்த இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த கட்டிடத்தின் நுழைவாசல்ல நாங்கள் நிற்கிறோம். அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே அந்த இடத்துல செங்கற்களால தான் கட்டியிருக்கணும். இடைக்குள்ள வந்துட்டு பூச்சி பூசின மாதிரி இருக்கு. ஸோ உள்ளுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்றதை அப்படியே காட்டுறேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டதுன்னு சொல்லினோம். ஸோ சோழ பேரரசனுடைய ஒரு பெரிய நகரமாக இருந்திருக்குது. இந்த இடத்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னா வணிகங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இது அண்டின பகுதியில் வந்துட்டு கடற்கரை இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு துறைமுகமும் இருந்திருக்கு. ஸோ அந்த துறைமுகத்துல இருந்துட்டு ஆஹ் பெரிய பெரிய ரோம பேரரசு, அதே நேரத்தில் சீனா அவர்களுடைய எல்லாமே வணிகத்துல தொடர்புல இருந்திருக்கணும் என்று சொல்லியிருக்கணும். ஸோ அகழ்வாராய்ச்சியிலையுமே அதுக்குரிய விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொடக்கம் நாற்பது அடி நீள அகலத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, செங்கற்களை வச்சுட்டு இடைக்குள்ள அந்த சுண்ணாம்பு பூச்சி மாதிரி பூசி தான் செஞ்சிருக்கேன். இப்போ இந்த இடத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, அதாவது வந்து இது கணக்க வருஷத்துக்கு முன்னமே இருந்த விஷயம். அதுக்கு பிறகு கால ஓட்டத்துல இது வந்து அப்படியே மறைக்கப்பட்டுட்டு, மறைக்கப்பட்ட பிறகு இது எப்படி ஆட்களுக்கு தெரிய வந்தேன்னு சொல்லி ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த பாண்டிச்சேரி வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்கு கீழே இருந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். ஆஹ் இந்த பிரெஞ்சு தான் வந்துட்டு இங்க கொலோனியத்துவ ஆட்சியை வந்து மேற்கொண்டிருந்தவ. அந்த டைம்ல வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு இதால சும்மா விரைக்கல, இங்க வந்துட்டு சின்ன பிள்ளைகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சாமானை வச்சு விளையாடி கொண்டிருக்கேக்க அது வந்து ஒரு மின்ற மாதிரி இருந்திருக்கு. அப்ப அவர் போயிட்டு கிட்ட பாக்கல அது ஒரு தங்க நாணயம். ஸோ அந்த நாணயத்தை வந்துட்டு அவர் பாக்கல ரோம பேரரசனுடைய அந்த அகஸ்திய சீசருண்ட அந்த முகம் பொறிக்கப்பட்ட அந்த நாணயம் இங்க கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகுதான் அவர் வந்துட்டு இந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி செஞ்சா கணக்க விஷயங்கள் தெரியும்ன்றதுக்காக ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு அப்பத்தி இருந்த அந்த ஆட்சியாளருக்கு. ஸோ அவை வந்துட்டு அதுக்கு பிறகுதான் இந்த இப்படியான விஷயங்கள் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்கணும்.
கிராம மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிற அந்த செங்கலால செ- செங்கல் சுண்ணாம்பால மட்டுமே செய்யப்பட்ட இந்த இதுல இருந்து ஒவ்வொரு செங்கலா உருவி அவங்க கிராமத்துக்கு எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதனாலதான் இங்க வந்து அந்த கட்டிடமே இருக்காது பாதி. ஏன்னா அவங்க அந்த டைம்ல வந்து இங்க அவங்களுக்கு அடியில தானே இருந்தது ஆட்சி பண்ண ஆட்சி நடக்கும்போது.
ம்
அதனால இங்க இருக்கிற கற்கள்லாம் எடுத்துட்டு போய் அவங்க கிராமங்கள்ல யூஸ் பண்ணும்போது அப்போ வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஆமா இந்த செங்கல்லாம் நாங்க வந்து அங்கிருந்து கொண்டு வரணும் அப்படின்னும் போது இந்த ஒரு சைட்டே அவங்களுக்கு வந்து தெரிய வந்துச்சு.
ம் தெரிய வந்தது, அதாவது பிரெஞ்சு ஆட்களுக்கு தெரிய வந்திருக்கு.
அந்த ஆமா தெரிய வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்த வந்து இங்க இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு போய் அது என்ன ஆச்சுன்றது தெரியல எக்ஸாக்டா எனக்கு. பட் இங்க கிடைக்கப்பட்ட அந்த சிலைகள், அந்த நாணய வடிவங்கள், அப்புறம் அந்த ஓடுல மாதிரி இருக்குல்ல, என்னது அந்த போட்டரி ஓடு, அதுல கூட வந்து அந்த ராஜாவோட படங்கள், பழைய அந்த முந்த முந்தி காலத்தில் கிடைக்கப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து சேகரிச்சிருக்காங்க.
ம் ஆ
பட் ஆனால் அது கரெக்டாக இப்போ வந்து எந்த இடத்துல இருக்குன்றது தெரியல.
ம்
மேபி அது தெரிஞ்சது அப்படின்னா நாங்கள் வந்து இதில் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். பட் ஓவராலாக ரொம்ப அந்த ஹிஸ்டாரிக்கலாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறோம். பட் ஸ்டில் இது வந்து ஒரு ஒரு
ஒரு கணக்க வரலாற்றுக்கு முற்பட்ட விஷயம். அதாவது சோழர்களின் ஆட்சியில இருந்த ஒரு முக்கியமான நகரம், துறைமுகமா இருந்த ஒரு நகரமா இது அந்த காலத்துல இருந்திருக்கு. அதைத்தான் நாங்க உங்களுக்கு வீடியோல காட்டணும். இந்த இடத்துல இப்படி இருக்குன்றதை வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக இதாண்டி இருக்கிறோம்.
அப்புறம் அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்க, அந்த பார்ட் டூ, அதில் வந்து அந்த கார்த்தியை வந்து கட்டி போட்டு ஒரு இடத்துல வச்சு அந்த வெட்டுறதுக்காக மஞ்சள் தண்ணி இது பண்ணி
ஆஹ் மஞ்சள் த மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி அவரை வெட்டுறதுக்காக வச்சிருப்பினோம்.
அந்த வீடியோ வந்து இங்கே தான் எடுத்தாங்க. அந்த ஷூட் வந்து இங்கே தான் ஃபுல்லாகவே நடந்துச்சு.
ஷூட் பண்ண இடம்.
ஸோ அந்த இடத்தையும் காட்டு, இந்த இடம் தான் இந்த
ம் இந்த இடத்துல தான். அந்த இந்த இடத்துல வந்துட்டு நீங்க பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல தான் கார்த்தியை வந்து கட்டி போட்டுட்டு அந்த அவரை கொலை செய்யறது, அதாவது கழுத்தை வெட்டுறதுக்காக அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி கையெல்லாம் கட்டி வச்சிருந்துருப்பீங்க. அந்த இடம் இந்த இடம் தான். இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ பொன்னியின் செல்வன் பார்த்தாக்கள் இந்த விஷயத்த கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இது சம்பந்தமான வேற வரலாற்று தகவல்கள் வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணீங்கன்னா நானுமே பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முந்தி வந்துட்டு இந்த இடத்துல அதிகளவாக ரீல்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. இப்போ வந்துட்டு இதில் வார்னிங் போட்டு ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. முக்கியமாக reels are not allowed in this சைட்டுன்னு போட்டிருக்கு.
ஆக்சுவலாக வீடியோவே வீடியோவே முதல்ல ஃபோட்டோகிராஃபியே கிடையாது, அலௌடு இல்லை.
இவர் தான் ஆள். ஃபோட்டோகிராஃபர் அலௌட் இல்லையா?
ஆமாம், அந்த கேமராஸ்லாம் வச்சு பண்ணக்கூடாது.
ம் குறிப்பாக இந்த வர இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அதிகளவாக டூரிஸ்ட் வரையினும். முந்தி தேவா எப்படி இந்த இடத்துல டூரிஸ்ட் வரவையா?
முந்தி டூரிஸ்ட்லாம் வரவே மாட்டாங்க யூஸ்வலாக. இங்கே லோக்கல் ஆட்கள் மட்டும் இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம்.
ம்
அப்போது இந்த இந்த டிஎஸ்எல்ஆர் காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நிறையா பண்ணிகிட்ருப்போம்.
ம்
நானே வந்து அது மேலெலாம் ஏறி நின்று ரீல்ஸ்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். எனக்கு அது இப்போ தெரியாது.
ம்
தென் நான் கண்டென்ட்டாக மேக் பண்ணும்போது வந்து என்னாச்சு, ஓகே இவ்வளோ விஷயம் இருக்குது. அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு கண்டுக்கல சொல்ல போகணுன்னா.
ம் இவ்வளோ பெரிய வரலாற்று பொக்கிஷத்தை
இல்லை, ஆமாம், இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அவங்க அந்த ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் மாறினதுக்கு அப்புறமே இங்கே பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து பெருசாக இதை வந்து பொருட்படுத்தலை.
ம்
மக்கள் வந்து இந்த கல்லை உடைக்கிறது, பசங்க வந்து இங்கே ஏகப்பட்ட சேட்டைகள் பண்ணி அந்த இடமே வீணானது தான். வீணான பிறகு இவங்க வந்து இந்த கவர்மெண்ட்லேருந்து வந்து நம்ம டூரிசமை பூஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணி திருப்பி இப்போ கொஞ்சம் இது பண்ணுறாங்க.
ம் இப்போ கொஞ்சம்
பட் ஆனால் அந்த போனது போனது தான்.
ஆமாம்.
எவ்வளோ விஷயங்கள் வந்து அதில் போயிருக்கும். அந்த கற்களில் ஏதாவது இருந்திருக்கலாம் மேபி.
ம்
பட் ஆனால் அந்த டைமில் இருந்த ஆர்கியாலஜிஸ்ட்லாம் வந்து இங்கே இருந்த அந்த அந்த ஒரு பெண் சிலை, அந்த புறாவோட ஒரு சிலை இருந்திருக்கும் அது.
ம்
அப்புறம் அந்த பழைய காலத்து நாணயம்.
ரோம பேரரசோட அந்த நாணயங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கணும்.
ஆமாம்மா, நாணயங்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே கண்டுபிடிச்சாங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த மாதிரி.
மற்றது இப்போ நாங்கள் போகிற இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுல எல்லாமே செங்கற்கள் எல்லாம் இருக்குது. இது இப்போ மிஞ்சி இருக்கிறது அந்த பகுதி மட்டும்தான். இது வந்து ஒரு நகரமாகவே இருந்திருக்குன்றதுதான் ஒரு விஷயம். இப்போ அதுல இருந்துட்டு நாங்கள் இங்கே கொஞ்சம் தூரம் வந்த உடனே இதில் போட்டிங் பண்ணக்கூடிய மாதிரி இப்போ வந்து மாற்றி வச்சிருக்கணும். இந்த இடத்த எல்லாத்துக்குமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதிகளவாக பனை மரங்கள் இதில் தெரியுது.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அதிகமான கற்கள் இருக்கும் அந்த இது.
ம் பனை மரத்தின் அந்த அடியில எல்லாமே அப்படியே கும்பி மாதிரி இருக்குது. செங்கற்கள் தான் கீழே இருக்குது அந்த அடித்தளத்தில். இதில் பாருங்க, போட்டிங் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதில் போட்டுகள் எல்லாம் வச்சிருக்கு. போன டூரிஸ்டுமே வரையணும். இங்கே உள்ள ஆட்கள் தான் போல என்ன.
ஆமாம்மா,
ம்
பின்னாடி தெரியுதுல அந்த போட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூ ரெண்டு மூணு பிளேஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க இந்த போட்ஸை. பர் பர்சனுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ இப்போ நம்ம வந்த இடத்துக்கும் கூப்பிட்டு வருவாங்க. அடுத்து ஃபிஷிங் ஹார்பரு, அடுத்து வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் இந்த பீச் கிட்ட அந்த ஒரு ஒரு சின்ன ஏரியா, இந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடத்துக்கு வந்து கூப்பிட்டு போய் ஃபுல்லாக கவர் பண்ணி விடுவாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஓகே. ஏன்னா நீங்கள் வந்து அங்கேருந்து பைக் வந்து எடுத்துகிட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபோர் ஃபைவ் பிளேசஸ் வந்து நீங்கள் அப்படியே ஒரு போட் ரைட் போன மாதிரி இருக்கும்.
ம்
ப்ளஸ் இந்த மேங்க்ரூவ் வந்து பார்த்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். அதெல்லாம் மேங்க்ரூவ் தான்.
இந்த இடத்துலயும் மண்டல தாவரங்கள் அப்படி அதிகளவாக இருக்குது ஃபுல்லாக. இந்த பிச்சா வர மாதிரியா
ஆமாம்மா, எக்ஸாக்ட்லி பிச்சா வர மாதிரி. பட் அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மி மேங்க்ரூவ்லாம்.
குறைவா இருக்கு. ம் இப்போ நாங்கள் வந்து இந்த காலி சைட்ல எல்லாம் போய்க்கல ஒரு இடத்துல போயிருப்போம். அங்கேயும் வந்துட்டு இப்படி போட்டிங் போகலாம். போட்டிங்கில் போய்க்கல நாலஞ்சு இடங்களுக்கு கூட்டிகிட்டு போயிடும். அந்த மாதிரி இப்போ வந்து இந்த சுற்றுலா பயணிகளை வச்சுட்டு டூரிசத்தை அப்படியே கொண்டு போகணுன்றதுக்காக இப்படி முயற்சிகள் செய்யணும். உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். சரி, ஓகே, இப்போ இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பிடிச்சிருக்கலாம். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நீங்கள் வந்துட்டு பைக்கை ரெண்ட் பண்ணி வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த hop hop in hop off bus இருக்குது, அதில் வரலாம்.
இல்லை நார்மல் பஸ்லேயும் நீங்கள் வரலாம். பட் ஆனால் கொஞ்சம் நடந்து வர மாதிரி இருக்கும்.
நடந்து வர மாதிரி இருக்கும். ம்
வெளியிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த மாதிரி நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். பட் ஸ்டில் அப்படி வரீங்க அப்படின்னா தண்ணிலாம் கொஞ்சம் கொண்டு வந்துருங்க.
ம்
இங்கேயும் விற்கிறாங்க, பட் இருந்தாலும் நீங்கள் வெளியிலே வாங்கிட்டு வந்தது உங்களுக்கு நல்லது. ஏன்னா கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகிடும், கொஞ்சம் நல்லா உள்ள ஃபுல்லாக வெயில். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வாங்க.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Kajan.
Bye from Dev.